கடல் ஓடியும் திரவியம் தேடு. வணக்கம். ஆம், அதாவது ஈழத்தில் உள்ள தமிழர்கள் புலம்பெயர்ந்து வந்த பிறகு எப்படி பணக்காரானார்கள்? அதாவது அதே தமிழர்களான இங்கே வந்து பணக்காரானார்கள். என்ன காரணம் என்று பார்த்தோமா இருந்தால், ஈழத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய தொழிலை மட்டும்தான் செய்வோம். ஆனால் புலம்பெயர்ந்த தேசத்தில் நாங்கள் செய்யக்கூடாத தொழில் எல்லாத்தையும் செய்வோம். சுருக்கி சொல்லப்போனால் புலம்பெயர்ந்த தேசங்களில் கனடாவும் சரி, அமெரிக்காவும் சரி, இல்லாட்டி ஜெர்மனும் சரி, பிரான்ஸும் சரி, கோப்பை கழுவாமல் மற்ற தொழிலுக்கு போனவன், அதாவது டிஷ்வாஷ் டெலாவாசன், அதாவது டிஷ்வாஷ் பண்ணாமல் மற்றவன் திண்ட எச்சு கோப்பையை கழுவாமல் வேறு ஒரு தொழிலுக்கு போனவன்டா என்ன பொறுத்தவரையில் 80% ஆட்கள் அதை செய்திருக்காங்க. ஒரு கொஞ்சம் பேர் மட்டும் படித்தவர்கள் இங்கே வந்தவர்கள் அவர்கள் டிரெக்டாக தங்களோட வேலையை ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் நோமலாக வந்தார்கள், நோமலாக வந்த இளைஞர்கள், நோமலாக வந்த வயது போனவர்கள் அனைவரும் முதலாவது அங்கே செய்ய வேண்டிய வேலை வெள்ளைக்காரனுக்கு கோப்பை அழிந்தது. இது என்று அப்பப்பா, அதாவது எனக்கு ஊரில் இருக்க படிக்க சொன்னவர், அதாவது நீ வெளிநாடு போய் என்ன கோப்பையாக கழுவ போறேன். ஏன்னா அவர் அப்போவே இங்கே இருந்தோண்டு இங்கிலீஷ் பேப்பர் எடுத்து வாய்ச்ச ஒரு ஆள். ஸோ அதால் அந்த டைமில் எங்களுக்கு சொல்லிக்க அறிவு வரையில்லை. அப்பா இங்கே வந்துட்டால் நாங்களும் போனால் காணும், இங்கே வந்தால் நாங்கள் ஏதோ வழியில் உழைச்சலால் ஏதோ வழியில் நாங்கள் பணக்கார ஆயிடலாம் என்று எண்ணத்தோட மாறினாங்க. அப்படி இல்லை, இங்கே நாங்கள் எல்லா தொழிலும் செய்தபடியாகத்தான் இங்கே உள்ள ஈழத்தமிழர்கள் பணக்காரராக இருக்கின்றார்கள். அதாவது வெளிநாட்டில் வந்த பிறகு ஈழத்தமிழர்கள் பணக்காரராக இருக்கிறார்கள். இதை நீங்கள் உங்கள் ஈழத்தில் இருந்து கொண்டு வெளிநாடு வந்துட்டால் நீங்கள் எல்லாம் செய்யலாம்னு நினைக்கக்கூடாது. இங்கே வந்தால் நீங்கள் கோப்பை கழுவணும், அடுத்தது டொய்லெட் கழுவணும். அதாவது மக்னாஸ் வேலையை நான் செய்தேன், மக்னாஸ் வேலை செய்யக்க லொபி என்ற ஒரு இது செக்ஷன் இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் செய்யக்கல கட்டாயம் அது டொய்லெட்டை நாங்கள்லாம் கவனிக்கணும். அது நாங்கள் சும்மா ப்ரெஸ் எடுத்து தடவுறோமோ இல்லை கழுவுறோமோ அது வேறு விஷயம். ஆனால் டொய்லெட்டு நாங்கள் கழுவியே ஆகணும். அது மட்டுமன்று இல்லை, இங்கே எல்லா வேலையும் நாங்கள் அங்கே செய்யக்கூடாத வேலை எல்லாம். ஏன் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயர் 90ஆம் ஆண்டு என்னோட மெக்னாஸில் வேலை செய்தார். அவர் ஐயர். ஆனால் அவர் என்ன செய்தார், மெக்னாஸில் வந்து வேலை செய்தார். ஏன்னா அப்போ அவ்வளோ மக்கள் இல்லை மணியாட்டுறதுக்கு, பூசை போடுறதுக்கு. இப்போ தான் மக்கள் அதிகம் இங்கே புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழ்கிறோம். முந்தியெல்லாம் 85 90களில் வந்து பெண்களும் இல்லை, அதாவது தமிழ் பெண்களும் இல்லை, அதே மாதிரி பெரிய அளவில் மக்களும் இல்லை. எல்லாம் அங்கங்கே இளம் பொடிகள் மட்டும்தான் அங்கே இருக்க தெரிவார்கள். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் பேர் அவ்வளோ அங்கே கடைகள் அதெல்லாம் இல்லை. ஸோ அப்படி ஒரு காலத்தில் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் ஐயர் கூட வந்து மெக்னாஸில் இறைச்சிகளை தொட்டு வேலை செய்த ஆட்கள் இருக்கிறார்கள். ஸோ அதனால தான் இங்கே நாங்கள் முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்களும் உங்கள் என்ன வேலை மட்டும், அதாவது இந்த வேலை மட்டும்தான், உதாரணத்துக்கு நான் நெல் விதைப்பேன்டா வருஷத்தில் ஒருக்கா நெல்லை விதைச்சு போட்டு ஆவண்டு பார்க்குறது அநியாயம். அந்த மிச்ச டைமை நீங்கள் நாசமாக்குறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் நெல் விதைச்ச அப்புறம் பயிறு விதைக்கணும், இல்லை வேறு எதுவும் செய்யணும், இல்லாட்டி எது ஒன்று செய்து கொண்டே இருக்கணும் உங்களோட தொழிலில். அதை விட்டுட்டு வருஷத்தில் ஒருக்கா வருஷத்தில் ஒருக்காண்டுக்கான விஷயங்களை செய்யறபடியாக தான் நாங்கள் இன்னும் பின்னடங்கி போயிருக்கிறோம் அந்த நாட்டில்.
ஸோ ஏன் அந்த நாட்டில் வாழ்கிற எங்களோட சகோதரர்கள், முஸ்லீம் சகோதரர்களை பார்த்தீங்களா இருந்தால் எல்லா தொழிலும் செய்வார்கள். ஐஸ்கிரீம் விற்பார்கள், இரும்பு கம்பி பொறுக்குவார்கள், இரும்பு கம்பி எடுப்பார்கள் வந்து, அடுத்தது சட்டிவானை விற்பார்கள், ஈயம் போடுவார்கள், அம்மி குத்துவார்கள், எல்லாம் செய்கிறது அதிகமான ஆட்கள் பார்த்தீங்களா இருந்தால் நம்ம சகோதர அதாவது முஸ்லீம்கள்லாம் வந்து செய்வார்கள். அவர்கள்ட்ட எப்பவும் பணப்புழக்கமும் இருக்குது. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. நீங்கள் எப்போ ஆரே கோடீஸ்வரன் மாதிரி, ஐயா கோடீஸ்வரன் மாதிரி உங்களுக்கு யார் தருவார் என்று பார்த்து கொண்டு இருக்கிறதும். அடுத்தது அது இப்போ வந்து ஒரு பழக்கமாகி போச்சு. இல்லாட்டி அது ஒரு என்னென்னு சொல்கிறது, அது ஒரு சடங்காக இப்போ செய்ய தொடங்கிட்டாங்க. கொடுக்குறது, கொடுத்தா தான் கொடுக்குறத நீங்கள் வாங்குறது, கொடுக்குறத நீங்கள் கட்டாயம் நீங்கள் கொடுக்குறத வாங்கத்தான் வேணும், இல்லையாண்டு இல்லை. ஆனால் நீங்களும் உங்களோட முயற்சியை எடுக்க வேணும். தயவுசெய்து கொடுக்குறத வாங்குறத மட்டும் நிறுத்தாமல் நீங்களும் உங்களோட முயற்சி எடுத்து பாருங்கள். நீங்கள் இங்கே வர தேவையில்லை, உங்கள் இருந்து கொண்டு பல லட்சங்களை உழைக்கலாம். இங்கே வந்தால் நீங்கள் கட்டாயம் கோப்பை கழுவியே ஆவீங்கன்றது நீங்கள் இங்கே வந்தால் பிறகு முடிஞ்சால் எனக்கு கொமாண்டில் எழுதுங்க, நான் வந்து இங்கே கோப்பை கழுவினான்றது. அடுத்தது இங்கே இருக்கிற மற்ற ஈழத்தமிழர்கள், புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள், நீங்களும் இங்கே வந்து என்னென்ன தொழில் செய்தீங்கன்றதை இதில் எழுதுங்க. ஏன்னா அங்கே ஈழத்தில் உள்ள இளைஞர்கள் இதை பார்த்து அவர்கள் திருந்தட்டும். திருந்தத்து மீன் அவர்களுக்கு தெரிய வேணும், இங்கே வந்தாலும் உழைச்சாத்தான் காசுன்ட்டு. நன்றி, வணக்கம்.